அதுதான் சர்ப்ரைஸ், அதுதான் சர்ப்ரைஸ். அதுதான் சர்ப்ரைஸ், அதுதான் சர்ப்ரைஸ்.
என்ன என்ன எழவி அது?
படம் எப்படியாட்டும் ஓடணும், மக்கள் மத்தியில் ட்ரெண்டிங் பண்ணணும், அந்த ஒரே ஒரு நோக்கத்துக்காக என்னென்ன காரியம்லாம் பண்ணுறானுங்க. இப்படிப்பட்ட ஒரு டான்ஸை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைப்பா.
எப்படி எப்படிலாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி எப்படியும் கேக்குறேன்.
உங்களை பார்த்தா தெரியுது?
வச்சுக்கங்க. அடுத்த முறை என்ன பார்க்கும்போது இதை விட அதிகமா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
இந்த இடம் தான் தெளிவான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
பயப்படல, நீ தைரியமா.
நான் கூட உன்னை ரொம்ப சின்ன பிள்ளைன்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். நான் சேலையில பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் சொல்றேன், விழுந்துட்டேன்.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே கண்ணே, உன் காதலன் நான் தான் என்று.
உங்களில் எத்தனை பேர் அதை கவனிச்சிங்க? பாப்பாவை நைட்டியோட பார்க்கும்போது அப்படியே ஸ்கூல் பொண்ணு மாதிரியே இருக்குது. ஆனால் வேறு ட்ரெஸ்ஸில் பார்க்கும்போது திருப்பியும் ஸ்கூல் பொண்ணு மாதிரி தான் இருக்குது.
கண்ணாடி மாதிரி இருக்க நம்ம உறவுல சின்னதா ஒரு விரிசல் கூட விழக்கூடாது.
சின்னதா.
மாப்ள, இந்த பொண்ணு குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு மாப்ள. பாரு எவ்வளவு லட்சணமா இருக்குன்னு.
நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றுமே இல்லை. இவங்க வந்து பொண்ணு கிடையாது, இவங்க ஆண்டி, ஆல்ரெடி கல்யாணம் ஆகிட்டு குழந்தை வேற இருக்குது. அதனால இவங்களை கரெக்ட் பண்ணணும்னு நினைக்கிற அந்த எண்ணத்தை குழி தோண்டி புதைச்சிருங்க.
நாட்டுல அவனோட ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு, போய் வேலையை பாருங்க. உங்களுக்கு விளக்கம் சொல்லி ஏன் நான் ஓஞ்சிருவோம் போல.
தெருவுக்கா போறேன்.
அதுக்குள்ளயா என்ன நாள் இருக்கு?
என்ன
இல்ல டீப்ளே டீப்ளே
பார்த்தாலே தெரியும்.
ஐயோ, அஞ்சு பைசா கூட இல்லையே.
இதுங்க ரெண்டு பேர நம்ம தவளவாய் அண்ணன் கூட பரவாயில்ல, அவரு கண்டிப்பாக நடிக்க மாட்டாரு. ஆனால் ஏதாட்டும் ஒன்றும் பண்ணிட்டு இருப்பாரு. ஆனால் இந்த ரெண்டுக்கும் நடிக்கவும் வரல, ஒன்றுமே வரல, சும்மா பைத்தியக்காரி மாதிரி பண்ணிட்டு இருக்குங்க.
என்னடா ஏ
அன்னைக்கு ஐடியா கொடுத்து நம்ம பையன் இன்னைக்கு ஐடியா கொடுக்க.
ஏண்டா
இத போய் மூஞ்சிங்கிறான்?
அது முடிடா.
அப்ப மூஞ்சி
அழகாதனடா இருக்கு.
டேய் உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சி நீ.
மொதல் ஸ்டெப்பில் பனியன் மட்டும் போட்டுட்டு reels பண்ணுது, ரெண்டாவதுல ப்ரா மட்டும் போட்டு reels பண்ணுது, மூணாவது பார்ட் த்ரீன்னு ஒன்று எடுத்தால் அந்த ப்ராவையும் கவுத்து போட்டுட்டு அந்த சேலையை வச்சு மறைச்சிட்டு reels பண்ணும் போலயே.
இருக்குமோ ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ.
தோசை இட்லி சாம்பார் சட்னி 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 தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி.
சட்னி சட்னி எங்க வைக்கிற?
எங்க வைக்கணும்?
இட்லிக்கு பக்கத்துல வை.
அவ்வளவுதானே வச்சேன்.
ஏய் அப்புறம் என்ன பிளேட் வச்ச?
தேடி புடிச்ச ஹோட்டல்ல வாங்கினு வந்த பார்சல்ல
லெக் பீஸ் போட்டு ஒரு பிரியாணி பார்சல். சொல்லுங்க.
பழைய சாத்துக்கு பச்சை மிளகா பக்கத்து வீட்டுல தான் கடை வாங்குவேன். பிரியாணி எல்லாம் ஆர்டர் பண்றேன், காசு இதுக்கே கிடைச்சதா?
பத்து வருஷமா பாய் கடைக்கு வந்துட்டு இருக்கேங்க.
நார்மலாக ஒரு பாட்டை reels பண்ணுற பேரில் என்ன பண்ணி வச்சிருக்கா? இந்த பாட்டுக்கு மற்றவங்க எப்படி ஆடிருக்காங்க, இவா எப்படி ஆடிருக்கான்னு பாருங்க. இவா பண்ணுறதை பார்க்கும்போது வேற ஆங்கிளில் தான் பார்க்க தோணுது.
இந்த பாரு ராஜா, இரு இரு, உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ, அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத. இப்படி ஒரு நல்லவங்க கிட்ட வந்து மாட்டிருக்கமே, உண்மையிலேயே அவங்க அம்மா மாறிவே.
ஏம்பா சுடுகாட்டு சொல்லியாச்சா? ஏ மாட ரெடியா? சீக்கிரம்.
உனக்கு நல்லா திருப்தியா வச்சுட்டு வாயில.
அடே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற பேரில் தாண்டா அந்த மனுஷன் தலைகீழ நின்னாரு. கடைசியில் பந்தை பிடிக்கணும் பேரில் அவரை பிடிக்காம முட்டிக்கலங்கடா. பாவண்டா அந்த மனுஷன், இருக்காரா போயிட்டாரான்னு தெரில.
கொசுக்கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க. அத்திம்பே அத்திம்பே செத்து போல தூங்கிட்டு இருக்கார்.
அழகா பிறந்து புட்ட ஆறடி சந்தன கட்ட. அழகா பிறந்து புட்ட சந்தன கட்ட.
நீங்க
அடடா தேனு சுட்ட மணக்கும் லவங்க பட்ட.
இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன், இந்த வாயால மகாலட்சுமி மாதிரி இருக்கேன்னு.
அது வேற வாய், இது நார வாய்.
நான் ஃபஸ்ட் டைம் இவங்க வீடியோ பார்த்தேன், அப்போ செமையாக இருந்துச்சு. நான் கூட சினிமா ஹீரோனின்னு நினச்சிக்கிட்டேன், இல்லை சீரியல் ஹீரோனியாட்டம் இருக்கும்னு நினச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இவங்க ரீல்ஸ்லாம் பார்க்கும்போது ஐயோடா எதுக்குடா இவங்க வீடியோலாம் பார்க்குறேன் அப்படி இருந்துச்சு.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
டாக்டர்
என்ன கடையில யாருங்க? கடையை போட்டு எங்க போனாங்க?
வணக்கம் நண்பர்களே.
யாத்தி
யோ, நான் ஊசி போட வரும்போது ஏன் ஏன் தடுத்துக்கிட்டே இருக்கிற? நோயாளி நீங்க தானே டாக்டர், இது தடுப்பூசின்னு சொன்னீங்க.
எனக்கு அவ்வளவு ஆத்திரம் வருது.
வர்றவன் பொருளையே எடுத்து அவனை போடணும்டா.
ஆத்தடி எத்த தண்டி ஏயா ஊசி கொண்டு கடப்பால கடைச்சு கொடுத்துருக்கே பாடி தாங்க.
நான்லாம் நல்லா சிரிக்கிற கடிஜோக்கு சொன்னாலே சிரிக்க மாட்டேன். ஆனால் அந்த பூமர் தாத்தா வாயை திறந்தாலே கடுப்பு மயிராக இருக்குப்பா. அவரே சொல்லிட்டு அவரே சிரிக்காரு.
ஆனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
ஆனா நம்பியா பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
வேணா பாரு பாரு தம்பி.
யார முறை
Nice girl.
போங்கடா, ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க? பாவம்டா நீங்களாம். நெட்டு டேட்டா போட்டு எங்களை பார்த்துட்டு இருக்கீங்களாடா, யாரா நீங்க?
என்ன பண்ணுறது, பொண்ணுங்க சும்மா வந்து நின்னாலே வியூஸ் அள்ளுது. அதே பசங்க வந்து சும்மா நின்று வித்த காமிச்சா கூட வியூஸ் போக மாட்டேக்கு. என்ன பண்ணுறது, கடவுள் நம்மளை அப்படி படைச்ச வச்சுட்டான்.
கனவுகளை எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் முடித்த உடனே டக்குன்னு அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர்ற மாதிரி என் வாழ்க்கையும் இருந்திருந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும்.
எப்படி காப்பு விடாம அடிக்கிற?
ஏண்டா தற்கூரி, ஒன்று அந்த வண்டி வரதுக்கு முன்னாடி நீ இந்த சீன் போடணும், இல்லாட்டா அந்த வண்டி நிற்கும் போது இந்த சீன் போட்டுருக்கலாம். அந்த வண்டி ஒரு கிலோமீட்டர் தள்ளி போன பிறகு இந்த சீன் போடுற.
யாருமே இல்லாத கடையில யாருக்குடா டீ ஆத்துற? உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையாடா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.